திரு பாலு, மற்ற கட்சிகள் பாஜகவுடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கு உள்ளர்த்தம் கற்பிக்கிறது இல்லை நம்பாம இருக்கிறது மத்திய அமைச்சர் சொன்னது அப்படிங்கிறத கூட நம்ம விட்டுறலாம். அவங்க அரசியல் ரீதியாக எதிர்நிலையில் இருக்கிறாங்கன்னு. நீங்கள் கூட்டணி கட்சி என்டிஏல இருக்கீங்க. மத்திய அமைச்சர் உறுதியாக தமிழ்நாட்டுக்கான எண்ணிக்கை குறையாதுன்னு சொல்றாரு. ஆனா திரு ராமதாஸ் தென் மாநில முதலமைச்சர்கள் எல்லோரையும் சந்தித்து இன்னும் வலுப்படுத்தணும் அப்படின்னு அடுத்த கட்டத்திற்கு நகர்கிறார். திரு அமித்ஷா சொல்றதுல நம்பிக்கை இல்லையா உங்களுக்குமே?
மூத்த பத்திரிகையாளர் கார்த்திகேயன் அவர்களுக்கு நன்றாக தெரியும், தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பொறுப்புள்ள அக்கறையுள்ள தமிழகத்தினுடைய நலனுக்காக தொடர்ந்து முன்னெடுக்கக்கூடிய ஒரு இயக்கம் என்பதை நீங்கள் நன்கு அறிவீர்கள். கூட்டணியில் நாங்கள் இடம்பெற்றாலும் கூட்டணியில் இருந்து கொண்டிருந்தாலும் தமிழகத்தினுடைய தேவை கருதி, தமிழ் மக்களினுடைய நலன் கருதி, அது எந்த கூட்டணியில் இருந்தாலும் நாங்கள் எந்தவித சமரசமும் இல்லாமல் எங்களுடைய நிலைப்பாட்டை எடுத்து வைக்கக்கூடியவர்கள் என்ற அடிப்படையில் சொல்லுகிறேன். இந்த பிரச்சனை என்பது நீங்கள் நன்றாக யோசித்து பார்க்க வேண்டும். நாடாளுமன்றம் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது இந்த எண்ணிக்கையை எண்ணூத்தி எண்பத்தி எட்டு இருக்கைகளை உயர்த்தி விட்டார்கள். பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு அதன் அடிப்படையில் நாடாளுமன்றத்தினுடைய எண்ணிக்கை மாற்றியமைக்கப்பட வேண்டும் என்ற அரசியல் சாசனத்தினுடைய சரத்து எண்பத்தி ரெண்டின் படி இரண்டு முறை அரசியல் திருத்தங்கள், நாற்பத்தி இரண்டாவது திருத்தம், எண்பத்தி இரண்டாவது திருத்தம் நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்டு அப்பொழுது அவர்கள் செய்தது என்னவென்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட அந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தின் காரணமாக இதை மாற்றி அமைத்தால் பல மாநிலங்களுக்கு ஆபத்து ஏற்படும், பாதிப்பு ஏற்படும் என்பதை நன்கு உணர்ந்து புனிர்ந்து கொண்ட மறைந்த பிரதமர்கள் இந்திரா காந்தி அவர்களும் வாஜ்பாய் அவர்களும் இந்த எண்ணிக்கை மாற்றுவது தொடர்பான நடவடிக்கைகளை நிறுத்தி வைத்தார்கள். இப்பொழுது இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு எடுக்கப்பட்ட அந்த முடிவின்படி இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தப்பட்டு அதன் அடிப்படையில் இந்த நாடாளுமன்றத்தினுடைய எண்ணிக்கைகள் மறு வரையறை செய்யப்படும். இப்ப பாத்தீங்கன்னா இது இந்த நாட்டில் நடைமுறைப்படுத்தப்படக்கூடிய காலம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு. இருபத்தி ஆறுல சாதி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துற இருபத்தி ஒன்பதுக்குள்ளாக மறுவரை என்பதை நடத்தி முடிக்கப்பட்டு மீண்டும் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் இதை நடத்துவதற்கு சாத்தியம் இருக்காது.
ம்
ஆனால் ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலில் நடக்க போகக்கூடிய நிகழ்விற்காகத்தான் இப்பொழுது நாம் விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். இப்போ நமக்கு இருக்கக்கூடிய ஆபத்து பாதிப்பு என்ன என்பதை தமிழக மக்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றால், இங்க இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை முப்பது சதவீதம், அதாவது மூன்றில் ஒரு விழுக்காடு என்று உயர்த்துகிறார் என்று சொன்னால் நாற்பத்தி எட்டு நான் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய தமிழகத்திற்கு ஐம்பத்தி இரண்டு இடங்கள் கிடைக்கும். இதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. அதே போன்று எண்ணூத்தி எண்பத்தி எட்டாக உயர்த்தப்படுகிறது என்று வைத்துக் கொண்டால் தமிழகத்திற்கு அறுபத்தி நான்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய இருக்கை கிடைக்கும். நமக்கு மாற்று கருத்து இல்லை. அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை மூன்றில் ஒரு விழுக்காடாக உயர்கிறது என்று சொன்னால் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் இங்கே என்ன ஒரு ஒரு சதி என்பதையே வைத்துக் கொள்வோம், அதை ஒரு வார்த்தையாக கூட பயன்படுத்தலாம். ஏனென்றால் என்ன நடக்கும் என்ற அச்சம் தமிழக மக்களுக்கு இருக்கிறது என்று சொன்னால், இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு இந்தியாவினுடைய மக்கள் தொகை நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி என்று உயரும் என்று சொன்னால், உத்தரப்பிரதேச மாநிலம் மற்றும் மத்திய பிரதேச மாநிலம் இந்த இரண்டு மாநிலங்களில் மட்டுமே எழுபது இடங்களை உயர்த்த முடியும். அதே போன்று ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களில் எழுபது இடங்கள் என்றால் நூத்தி நாற்பது இடங்களை வெறும் ஐந்து மாநிலங்களில் மட்டுமே உயர்த்த முடியும். இன்னைக்கு தமிழ்நாடு மட்டும் பாதிப்பு அல்ல. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா ஆகிய அந்த மாநிலங்கள் இந்த கூட்டமைப்பில், தென்னிந்தியாவினுடைய கூட்டமைப்பில் இந்த மறு சீரமைப்பின் மூலமாக வெறும் பதினைந்து இடங்கள் மட்டுமே உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அண்ணன் கருநாகராஜன் அவர்கள் வந்திருக்கிறார், என்ன சொல்வார், தேவையில்லாதது இது, இதெல்லாம் வந்து தேவையில்லாம அரசியல் பண்றதுக்காக பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவார். ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை தலை தலைவர்கள் தான் இதை விளக்க வேண்டிய மிக முக்கியமான இடத்தில் இருக்கிறார்கள். இன்றைக்கு அனைத்து கட்சி கூட்டத்தில் அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. ஆனால் இந்த விவாதத்தில் பல தொலைக்காட்சி விவாதங்களில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் கலந்து கொண்டிருக்கிறார்கள், வரவேற்கிறோம். ஆனால் இவர்கள் தமிழகத்தினுடைய பிரதிநிதியாக பாரதிய ஜனதா மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சியில் இருப்பவருடன் பேசி தமிழகத்தினுடைய உரிமையை நாங்கள் விட்டுத்தர மாட்டோம், எங்களுக்கு வேண்டும் என்று தமிழகத்தை சார்ந்த பாரதிய ஜனதா கட்சி தலைவர் சொல்ல போகிறார்களா, அல்லது உத்தரப்பிரதேசத்திற்கும் பீகாருக்கும் நடக்கப்போட நன்மைக்காக மத்திய அரசை ஆதரிக்க போகிறார்களா? இது முக்கியமான கேள்வி. இந்த கேள்விக்கு பதிலளித்து விட்டால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்க வேண்டும், அவர்களோடு இணைந்து செயல்பட வேண்டும் என்று நினைக்காத இயக்கங்கள் கூட அவர்களோடு அமர்ந்து பேசக்கூடிய சூழலை மும்மொழி கொள்கையிலும் இந்த நாடாளுமன்றத்தினுடைய எண்ணிக்கை உயர்த்துவதிலும் நீங்கள் உருவாக்கி இருக்கிறீர்கள்.
ம் சரி
இதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றை பொறுத்தவரையில் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஏற்பாடு செய்த, அரசு ஏற்பாடு செய்த இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு முக்கியமான செய்தியை சொன்னார். தென் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லோரும் இணைந்து இதற்காக குரல் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். தமிழக அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு நாங்கள் துணை நிற்போம் என்று சொன்னால், மும்மு அதோடு மும்மொழி கொள்கைக்காகவும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதில் ஒரு குழப்ப நிலை தமிழ்நாட்டில் நிலவுகிறது. மாநில அரசுக்கு உரிமை இல்லை என்று தமிழக அரசு சொல்கிறது. அது இருக்கிறதா இல்லையா என்ற ஒப்புதலை மத்திய அரசிடம் பெறுவதற்கு ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று முக்கியமான கருத்தை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். இது ஒரு ஆரோக்கியமான ஒரு அனைத்து கட்சி கூட்டமாக இன்று தமிழக அரசால் நடத்தப்பட்டிருக்கிறது.
சரி. ஆ
இந்த பிரச்சனையில் தமிழக அரசோடு நாங்கள் எல்லா நிலையிலும் இணைந்து தமிழகத்தினுடைய உரிமையை, நலனை பாதுகாப்பதற்காக நாங்கள் துணை நிற்போம். அதே வேளையில் தமிழகத்திற்கு ஒரு ஆபத்து என்று சொன்னால், கூட்டணி என்று சொன்னாலும் கூட எங்கள் உரிமையை மீட்பதற்காக அதற்காக மக்களோடு இணைந்து போராடுவதற்கும் நாங்கள் தயாராக இருப்போம்.
ஓகே, திரு கருநாகராஜன், தமிழ்நாட்டுடைய நாடாளுமன்ற தொகுதிகள் எண்ணிக்கை குறைய போகுது அப்படின்ற அடிப்படையில் தமிழ்நாடு பாஜக பாதிப்புக்காக குரல் கொடுக்க போதா, இல்ல உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசத்துல நாடாளுமன்ற தொகுதிகள் எண்ணிக்கை உயரப்போகுது அப்படின்ற மகிழ்ச்சிக்காக அவங்களுக்கு குரல் கொடுக்க போதான்னு திரு பாலு கேட்டார்.
வேடிக்கையான கேள்வி. பாலு அண்ணன் மாதிரி மிகப்பெரிய மேதைகள் இப்படி கேள்வி கேட்கிறே தப்பு. மேகதாது அணை கட்டியே தீர்வோம் என்று கர்நாடகா சொல்லும்போது அந்த கூட்டணி ஆட்சி முதலமைச்சர் பதவியேற்புக்கு நம்ம முதலமைச்சர் போய் நின்னாரு. ஆனால் முதல் முதல்ல தஞ்சையில் மிகப்பெரிய போராட்டம் நடத்தினது பாரதிய ஜனதா கட்சி என்பதை அவர் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
அப்படின்னா ஒரு ப்ராப்ளமும் இல்லை. சிங்கிள் இதுனா ப்ராப்ளமே கிடையாது.
ஓகே, சரி, Okay.
Straight away we can take it. ஆனா யா
திரு பாலுவும் குறுக்கிடுறார், கேட்டுருவோம். சார், பாலு சார்.
இல்ல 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 இது வந்து இதை வந்து ரொம்ப நம்ம வந்து ஆரோக்கியமாகவும் நடைமுறை அடிப்படையிலும் இந்த பிரச்சனையை நம்ம அணுகணும். இப்ப இதுல நீங்க என்ன ஒரு கேள்வி நீங்க முன்வைக்கிறீங்க, நியாயமா இதை பண்றதுக்கு என்ன சார் ஏதாவது ஒரு வழியை சொல்லுங்க சார்ன்றீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு கொண்டு வந்த அந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டம் தற்பொழுதும் நடைமுறையில் இருக்கிறது. இந்த குடும்ப கட்டுப்பாடு என்பதை தளர்த்துவதா அல்லது இன்னும் அதை கூடுதலாக நடைமுறைப்படுத்துவதா? அப்படி கூடுதலாக நடைமுறைப்படுத்துவதனால் சிறப்பு பரிசுகளை பெற்ற மாநிலங்கள் வரிசையில் தென்னிந்தியா மாநிலங்கள் இருக்கிறது. ஆனால் நாடாளுமன்றத்தினுடைய எண்ணிக்கை உயர்த்துகின்ற பொழுது மக்கள் தொகை அடிப்படையில் என்று நாம் முடிவெடுத்துக் கொண்டால், இன்னைக்கு நான் சொல்ற திருப்பி நான் நாகராஜனுக்கு சொல்றேன், உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம், குஜராத், ராஜஸ்தான் இந்த ஐந்து மாநிலங்கள் மட்டும்தான் மக்கள் தொகை அடிப்படையில் பெரும் பலனை இவர்கள் அடைய முடியும். காரணம், அவங்க வந்து குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை அவர்கள் நடைமுறைப்படுத்தல. இன்னைக்கு ஒண்ணு சொல்றேன், இந்தியா என்பது இரண்டு அரசு முறையை கொண்டது. ஒன்று தேசிய அளவிலான அரசு, இன்று மாநில அளவிலான அரசு. ஒரு மாநில அளவிலான அரசு பல சிறப்பு திட்டங்களை கொண்டு வந்து அந்த மாநிலத்தின் முதன்மையான மாநிலமாக சிறப்புக்குரிய மாநிலம். இப்ப கல்வி எடுத்துங்க, போக்குவரத்து எடுத்துங்க, சுகாதாரத்தை எடுத்துங்க, இப்படி நல்ல கட்டமைப்பை தமிழ்நாடு உருவாக்கி இருக்கும்.
ம்
ஆனால் பீகார்லயோ நீங்க வந்து ராஜஸ்தான்லயோ மற்ற மாநிலங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது குறைவாக இருக்கும். டெல்லியில எடுத்துட்டீங்கன்னா கல்வி வேறு விதமாக இருக்கும். எனவே அந்த மாநிலம் ஒரு சிறப்பாக பணியாற்றி ஒரு நல்ல கட்டமைப்பை உருவாக்கி வைத்திருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், எத்தனை பேருக்கு ஒரு மருத்துவமனை, எத்தனை பேருக்கு ஒரு பேருந்து, எத்தனை பேருக்கு ஒரு கல்வி நிறுவனம் என்று கணக்கெடுத்துக் கொண்டால் இந்தியா முழுவதும் சரியா இருக்குதா? இல்லை. அப்ப ஒரு மாநிலத்தின் நடவடிக்கை செவன் பாயிண்ட் டூ அப்படிங்கிறத ஒவ்வொரு மாநிலத்திற்கும் என்றும் நடைமுறைப்படுத்தப்பட்டு விட்டால் இது பிரச்சனை இல்லை. நான் இப்ப கேட்கறது ஒரு பதட்டம், ஒரு ஐயம் தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இருக்கிறது. இதை தெளிவுபடுத்தணும். தமிழக பாட்டாளி தமிழக பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் தேசிய அளவில் அவர் பேசி இது குழப்பம் வேண்டாம், எந்த விதத்திலும் தமிழகத்திற்கு ஆபத்து வராது என்ற உறுதிமொழியை நீங்க சொல்லணும். ஆனால் அதை விடுத்துவிட்டு இங்க இருக்கக்கூடிய இந்த சித்தாந்த அரசியல், இங்க இருக்கக்கூடிய இந்த மதவாத அரசியல், நீங்கள் வந்து திருப்பி திருப்பி நான் சொல்றேன், ஒரு பிரச்சனை இப்பொழுது நாடாளுமன்றத்தினுடைய எண்ணிக்கை உயர்த்துவது மட்டுமான பிரச்சனையாக இல்ல இல்ல அதுதான் நான் சொல்றேன்.
இல்ல, அச்சமே தேவையற்றதுன்றாங்களே அவங்க. அப்புறம் விளக்கம் எப்படி கொடுப்பாங்க? அச்சமே தேவையற்றது
ஏன் இல்ல இல்ல அவசியம்னு நான் ஏன் அவசியம் என்ன ஏன் சொல்றேன்னா, கோயம்புத்தூர் வந்த போது அமித்ஷா சொல்றாரு, தமிழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கை ஒன்று கூட குறையாது என்று சொல்வதன் மூலமாக மத்திய அரசு இது குறித்து விவாதித்துக் கொண்டிருக்கிறது, ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறது.
சொல்ற. ஆ
எண்ணூத்தி எண்பத்தி எட்டு இருக்கைகளை உருவாக்கி விட்டார்கள்.
ம்
அப்படி இருக்கின்ற பொழுது இந்த ஐயங்கள், அதனாலதான் நீங்க நீங்க வந்து இந்திரா காந்தி அவர்களும் வாஜ்பாய் அவர்களும் தேச நலன் கருதி இதை செஞ்சாங்க.
ம்
கிழக்கு பாகிஸ்தான் வங்களாதேசம் எப்படி அங்கே புறக்கணிக்கப்பட்டது, ஈழம் எப்படி இங்கே இலங்கையில புறக்கணிக்கப்பட்டது, அதே போன்று தென்னிந்தியா என்பது இதன் மூலமாக புறக்கணிக்கப்படும், அதன் மூலமாக தேச ஒற்றுமைக்கு ஆபத்து. இது ஒரு சீரியஸான பிரச்சனை. நீங்க நினைக்கிற மாதிரி இது ஒரு சாதாரணமான பிரச்சனை இல்ல.
ம் ம் சரி,
தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுடைய பிரதிநிதிகளுடைய எண்ணிக்கை குறைந்து வட இந்திய மக்களுடைய எண்ணிக்கையை வைத்துக் கொண்டு ஒரு நாடாளுமன்றத்தை நடத்த முடியும் என்று சொன்னால் அது எப்படி மக்களுக்கு சரியானதாக? அதனாலதான் இது ஒரு Beautiful constitution.
பேசுவோம் பேசுவோம். Okay.
நீங்க நல்லா தயவு செஞ்சு புரிஞ்சுங்க.
ம் இப்ப அரசியலமைப்பு சட்டத்தை மாத்தாம இதை செய்ய முடியாது.
அரசியல் சாசனத்தை உருவாக்கியவர்கள் எந்த தருணத்திலும் யாருக்கும் எந்த உரிமையும் எந்த முக்கியத்துவம்
அப்ப நீங்க சொல்றபடி பார்த்தா நீ
இல்ல ஃப்ரீஸ் பண்ணிட்டா
இல்லாமல்
ஆ
போதும், மாத்த வேண்டாம்.
இல்ல
இல்ல இல்ல நீங்க
ஃப்ரீஸ் பண்ணிட்டா போதும், மாத்த வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். ஏன்னா நான் சொல்றேன் பத்தா பத் இல்ல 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 நீங்க நீங்க article article eight article eighty two article ஒரே ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
இல்ல மக்கள் தொகை மக்கள் தொகை அடிப்படையில தொகுதி மறுவரைன்னு அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கு. ம் ம்
இல்ல ஆர்டிகல் எயிட்டி டூல பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை சாதிவாரி கணக்கெடுப்பில் மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்பதை எழுபத்தி ஒன்றுக்கு பிறகு அவர்கள் அதை ஆர்டிகல் நாற்பத்தி எட்டு மற்றும் எண்பத்தி நாலு ரெண்டு அரசியல் திருத்தங்கள் அதன் மூலமாக மாற்றி அமைப்பதை நிறுத்தியிருக்காங்க.
ம் ம் இல்ல அரசியலமைப்பு சட்டம் அரசியலமைப்பு சட்டம் எண்பத்தி ஒண்ணுல ரெண்டாவது பிரிவு என்ன சொல்லுது?
அது அப்படியே தொடரலாம். ஏன் காரணம்? பல்வேறு காரணங்கள் இருக்கிறது. அப்படி ஒருவேளை இதை செய்யணும்னு முடிவெடுத்து
அரசியலமைப்பு சட்டம் எண்பத்தி ஒண்ணுல ரெண்டாவது பிரிவு மக்கள் தொகை அடிப்படையில தொகுதி மறுவரைன்னு சொல்றது இல்லையா?
நீங்க
அப்ப அது அங்கேயே மாற்றம் தேவையான்னு கேக்குறேன்.
அதைத்தான் திருத்தி ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க.
நான் அந்த அந்த வார்த்தையை தான் சொல்ல, எதற்காக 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 அதை நிறுத்தி வைத்தாங்க அப்படிங்கறத நீங்க அந்த வாஜ்பாய் அவர்களும் இந்திரா காந்தி அவர்களும் நிறுத்தி வைத்தனுடைய நோக்கம் அப்படிங்கறத நீங்க புரிஞ்சு அதே நோக்கத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் செயல்படுகிறோம் என்று சொன்னால் இந்த குழப்பத்திற்கு வேலையே இல்லை.
சரி, ஓகே,
ரொம்ப தெளிவானது.
தேவையில்லை, பேசுவோம் பேசுவோம் பேசுவோம்.
கற்பனையின் அடிப்படையில் ஒரு மத்திய அரசை நோக்கி ஒரு கருத்தை பரப்ப வேண்டிய தேவை என்பது நமக்கு இல்லை.
இருக்கல
சார்
பக்கோடா விற்கிறதும்
அவர் லைவ்ல இருக்காரு.
கொடுத்தாங்களா சார்? சார் மின் கட்டணம்
பக்கோடா விற்கிறதும் வேலை தானே
சரி,
டீசல் விலை
சொன்னவர் அமித்ஷா.
அவர் லைவ்ல இருக்கார் சார்.
குறைக்கிறீங்க, கேஸ்
ஒரு நொடி சார்.
அப்படிப்பட்ட அமித்ஷா சொல்றத கேட்கணுமா?
சிலிண்டர் நூறு ரூபாய் குறைக்கிறீங்க,
பாலு சார்,
கேட்டுக்கிட்டு இதை கைவிட வேண்டுமா?
விவசாய கடன் தள்ளுபடின்னு சொன்னாங்க,
ஒரே ஒரு
என்ன நியாயம் இதெல்லாம்?
கல்வி கடன் தள்ளுபடின்னு சொன்னாங்க, ஒன்னு செஞ்சீங்களா திமுக?
நொடி, ஒரே நொடி, ஒரே நொடி. பாலு சார், பாலு சார்,
இங்க பதினஞ்சு லட்சம் பொய் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஒரு ஒரு
எந்த பாதிப்பு வராதுன்றத உத்தரவாதப்படுத்துறோன்றார் திரு.
ஒரே நிமிடம் ஒரே நிமிடம் ஒரே நிமிஷம் ஒரு இல்ல இத இப்ப இது இது வந்து தமிழகத்திற்கு ஆபத்து என்பதும் இதற்கான திட்டம் மத்திய அரசிடம் இருக்கிறது என்பதும் ஆலோசித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதும் வெட்ட வெளிச்சமானது, தெளிவானது.
ஆ
இது நிறைய நம்ம விவாதிச்சிட்டோம். ஆனால் இன்னைக்கு ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜ், அண்ணன் கரு நாகராஜன் அவர் மீது எனக்கு மிகுந்த மரியாதை இருக்கிறது.
திராவிட முன்னேற்ற கழக தேவையில்லாத பிளாட்ஃபார்மை நீங்க உருவாக்கி கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்ப சொல்லுங்க, ஐம்பதுக்கு மேற்பட்ட இயக்கங்கள் திமுகவோடு இணைந்து மத்திய அரசுக்கு எதிராக உட்கார்ந்துருக்காங்க. இந்த ஐம்பது இயக்கங்கள் உங்களோடு உட்கார்றதுக்கான ஒரு வாய்ப்பை சொல்றேன். தமிழகத்திற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இருக்கிறது, நீங்கள் நடத்தி கொள்ளலாம் என்று ஒரு முறையான அறிவிப்பு மத்திய அரசிலிருந்து வந்தால், தனியரசிலிருந்து தமிழ்நாட்டில் திமுகவின் அருகில் இருக்கக்கூடிய இயக்கங்கள் அத்தனை பேரும் இதை எடுக்க வேண்டும் என்று திமுகவிற்கான நிர்பந்தத்தை கொடுக்க முடியும், கொடுக்க வேண்டும். அதை
அது எப்படி பண்ணுவாங்க?
ம் சரி
விட்டுட்டு நீங்க எந்த பிரச்சனையை தமிழ்நாட்டில் எழுப்ப வேண்டும் என்பதற்கு
ஏற்கனவே பீகார்ல கூடாதுன்ட்டாங்களே. பீகார்ல ஏற்கனவே சொல்லிட்டாங்க பண்ண மாட்டோம். இப்ப மட்டும்
சரி
நேர்மாறாக நேர்மாறாக இல்லையே, இல்ல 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 சரவணன்
தமிழ்நாட்டுக்கு மட்டும் எப்படி சொல்ல போறாங்க? இல்ல இல்ல பீகார்ல பீகார்ல என்ன பண்ணாங்க? பீகார்ல நடக்க கூடாது,
முடிக்கட்டும் முடிக்கட்டும் முடிக்கட்டும்.
சரவணன் சாதிவாரி
சென்சஸ் நடக்க கூடாதுன்னு தான் சொன்னாங்க.
இல்ல
கணக்கெடுப்பில் திராவிட
பீகார்ல
சரவணன்,
அவர் பேசட்டும்.
முன்னேற்ற கழகத்தினுடைய முகத்திரை கிழியும்.
தவறான தகவல்களை தயவு செஞ்சு சொல்லாதீங்க. தவறான தகவல்களை தயவு செஞ்சு சொல்லாதீங்க.
பாருங்க சரவணன் சரவணன் சரவணன்
பீகார்ல
இல்ல இல்ல சரவணன்
சரவணன் ஒரு
சென்சஸ் எடுக்க போகும்பொழுது ஒன்றிய
முடிக்கட்டும் நம்ம.
சரவணன் சீனியர் அட்வொகேட்,
அரசு
இல்ல வர
சரவணன் ஒரு சீனியர் அட்வொகேட்.
குறுக்கிட்டு ஒன்று பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்க.
இருங்க ப்ளீஸ் ப்ளீஸ் சரவணன்,
சென்சஸ் எடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னது.
இல்ல இல்ல நம்மளுக்கு ஆதரவா தான் பேசுறாரு.
திருப்பி திருப்பி
சார்
இல்ல இல்ல
சொல்றேன்,
இருங்க.
இல்ல இல்ல
இல்ல இல்ல அவரை முடி.
சாதிவாரி
இல்ல
அவரு என்ன ஆங்கிள் போறாரு எனக்கு தெரியும்.
கணக்கெடுப்புக்கு தடை விதித்திருப்பதாக
சார், இங்க பாருங்க, இங்க
அவரு
நீங்கள்
பாருங்க
சரி
சொல்வது பொய்.
என்ன ஆங்கிள் போறாருன்னு எனக்கு தெரியும்.
சார்.
ஓகே, நன்றி நன்றி
நான் சொல்றேன்,
சார், கர்நாடகத்துல
சார். இல்ல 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 நேரம் நேரம் இல்ல சார், நேரம்
என்ன என்ன
கர்நாடகத்துல மக்கள் தொகை
செய்திக்கு நேரம் ஆயிடுச்சு.
நீங்க நீங்க
கணக்கெடுப்பு எடுத்து.
இன்னொரு அமர்வுல பேசுவோம்.
நீங்க சமூக நீதி போர்வையை போத்திருக்கக்கூடிய நபராக செயல்படாதீங்க.
சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து இன்னொரு அமர்வுல நம்ம பேசுவோம் சார். பாலு சார் நன்றி. நிகழ்ச்சி.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன்.